மனம்னு ஒன்று இருக்குது, அதை தெளிவடையணும்னா இந்த புலன்களெல்லாம் மறக்கணும். இதுக்கான பயிற்சி தான் யோக சாதனை, யோக பயிற்சி. இதுக்கு தான் எட்டு விதமாக சொல்கிறாங்க. முதல்ல இயம நியமமே எண்ணிலாதனம், பிரணயாமம், பிரத்யலங்காரம், தாரணை, தியானம், சமாதி. சமாதி அப்படின்றது தான் மனதை வென்ற நிலை, ஒன்றுமே இல்லாத ஒரு நிலை. முதல்ல இயல்பை புரிஞ்சுக்கணும். இந்த சமூகம் எப்படி இருக்குது, நாம் விலங்கா இருக்கிறோமா, சமூக விலங்கா இருக்கிறோமா? சமூக விலங்கா இருந்து மாறுறது எப்படி? விலங்கா இருந்த மனிதன் சமூக விலங்கா மாறுறது பெரிய அசிங்கமாச்சே, அதுக்கு விலங்காவே இருந்திருக்கலாமே. நாய் கூட சனமா சந்தோஷமா இருக்குதே. சின்னம் சிட்டுக்குருவியே, சின்னம் சிட்டுக்குருவியே, உன்னை சந்தோஷமா படைச்சது யாரு? என்னையும் சந்தோஷமா தானே வச்சிருப்பாரு. இந்த விலங்குகள்லாம் இவ்வளோ ஆனந்தமாக தெரியுதுன்னா நான் எதுக்கு வந்தேன்? நானும் மகிழ்ச்சியாக இருக்கு தானே வந்தேன். இதெல்லாம் இயல்பு. இதை இயமம் அப்படின்னு சொல்லி வச்சுருப்பாங்க. இவங்க இயமம் சொல்லிவிட்டு எங்கன்னா ஒரு ஊருக்கிட்ட போன உடனே அவன் ரூட்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் தருவான். ஏ வெள்ளை சட்டியோ மஞ்சள் சட்டியோ காக்கி சட்டியோ, காக்கி சட்டை போகிற ஆன்மீகவாதி இருப்பாங்களோ தெரில. புதுசாக நம்ம சொன்ன உடனே புதுசாக கூட செய்யலாம். அந்த மாதிரி கூட காக்கி சட்டியோ போட்டுருது. இந்த இங்கே சொன்னீங்களே இந்த கறி சாப்பிட்றது, மீன் சாப்பிட்றது, முட்டை சாப்பிட்றதுலாம் இல்லாமல், ஆமாம் உணவு சில பேர்லாங்கிறாங்க. அந்த தக்காளி கூட விதை சாப்பிடாது, ஜூஸை மட்டும் பூஞ்சி எடுத்துக்கணும், அரிசி கூட சாப்பிடாது. என் guru இன்னும் மோசம், சருகறிந்து சாரல் வாழ் தேவசின்னு கிண்டல் பண்ணியிருப்பான். வெறும் காய்ச்சி போன சருகு மட்டுமே சாப்பிட்டு சாரலில் போய் உட்காந்துக்கிற சாமியாருங்களாங்கிறானுங்கடா அப்படின்ட்டு. நீ விருந்து விருந்துமா சாப்பிட்டீங்கன்னா சிவனை வந்து சாப்பிட்டு போவார். என்னோட guru சிவவாக்கியர் இதை சொல்லணும். அப்போ மன தெளிவு அடைய முடியுமா, மன விடுதலை அடைய முடியுமான்னா யோக சாதனை செய்யணும். அப்போ இயமத்தை புரிஞ்சுக்கணும், இயமம் நியாயத்தை புரிஞ்சுக்கணும். சமூக ஒழுக்கம்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம வந்து அவங்களுக்காகவும் நம்ம என்ன பண்ணணும், இறக்க பண்ணணும், அவங்களையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடிக்கவும் தான் செய்யணும். நம்ம கணவனா அல்லது மனைவியாக நடிக்கிறோம். கணவன் மனைவிலாம் நடிப்பு தான், அது நாடக பாவத்துக்கானது தான். குடும்ப அமைப்பே இல்வாழ்க்கை தான், அது ஒரு இல்லாத வாழ்க்கை அது. அதனால் அது இல்வாழ்க்கைன்னு சொல்லி வச்சுக்கிறாரு. சம்மந்தப்படாத ஒரு வாழ்க்கை, அற்ப விளையாட்டு அது. குழந்தைய ரொம்ப சொப்பாட்டம் ஆடிருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம். இப்போ அந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் இல்லை, எல்லாம் சொப்பாட்டெல்லாம் ஆடுது. அவங்க நாங்களாம் சின்ன குழந்தையில சொப்பெல்லாம் ஆடுவோம். ஃபேக்ட்ரிக்கு போகிறோம், வருவோம், அந்த நெரிஞ்ச முல்லை தண்ணியில் போட்டு எண்ணெய்னு விற்போம். இந்த மாதிரி இன்றைக்கும் விற்றுனுக்குறாங்க அந்த கோயிலுங்களுக்கெல்லாம் போனால். அதுதான் பெருசாக செஞ்சுன்னுக்குறோம். மிக்சி கிரைண்டர்லாம் வாங்கி வச்சுன்னு அடுப்பு வச்சுட்டு ஸ்டவ் வச்சுன்னு ஒருத்தர் வேலைக்கு போகிறதுனா வர்றதுன்னா சம்பாதிச்சு கொடுக்குறதுன்னா, வந்தோடனே கால் வந்து கால் அமுக்குதுன்னா காஃபி கொடுக்குதுன்னா, இந்த மாதிரிலாம். இதெல்லாம் விளையாட்டு தான். இதெல்லாம் ஒரு சாதாரண விளையாட்டுன்னு மனசுக்கு புரிஞ்சா அது நியாயத்தை புரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா ஆசனங்கள்லாம் செய்யுது, உடலுக்காக வளைவுகள்லாம் பயிற்சிகள்லாம் செய்யுது. இப்போது யோகா ஆசனங்களெல்லாம் யோகான்னு சொல்லி அங்கங்கே கற்றுத்தராங்க. ஒரு மேட் ஒன்று அக்கல்ல வச்சுக்கின்னு அது மேட்டுக்குள்ளேயே உங்கள் பயிற்சியெல்லாம் முடிச்சுக்கணுன்ற மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் இல்லை, நீங்கள் தாராளமாக செய்யலாம், உங்கள் இஷ்டம். அது ஆசனங்கள் பல.